வந்து பார்த்தா மாநாட்டை கூட்டி வச்சிருக்காரு. மாவட்ட செயலாளரே பார்த்துட்டு என்னப்பா இது, இதுல கூட்டமா எப்படி பாரு அப்படின்னு அவர் கேட்கிற அளவுல நானும் ஒரு பகுதி செயலாளர் தான். இந்த அளவுக்குலாம் எங்களை நான் கூட்டமும் இல்லை, எனக்கு டைமும் இல்லை. ஆனாலும் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்மளும் இனிமே இனிமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிரமிச்சு தான் லேட்டாவே வந்தேன், முன்கூட்டியே வரல. அதனால நான் வந்து வந்த பிறகுதான் தெரியுது மாநாடு மாதிரி கூட்டி வச்சு
உள்ளார். தேர்தலுக்கு இருபது நாட்களுக்கு முன்னால் தமிழகம் முழுக்க சுயேட்சை சின்னமான கடினமான பரிசு பரிசு பெட்டக சின்னத்தை கொடுத்து
கொண்டிருக்கின்ற எங்கள் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலர் காளிதாஸ் அவர்களுக்கும் மற்ற செல்வமணி அக்கா அவர்களுக்கும் மாவட்ட பிரதிநிதி அழகு சுப்பிரமணியம் அவர்களுக்கும் மற்றபடி சின்னதுரை எம்ஜிஆர் மண்டல அவர்களுக்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணிக்கும் வட்டக்கழக செயலாளருக்கும் பகுதி ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மாவட்ட பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அண்ணன் காளிதாஸ் அவர்கள், பரங்கிமலை ஒன்றிய செயலாளர் அவர்கள் வந்து.